இவர் ஒரு நடிகர்னு எல்லாருக்குமே தெரியும். இவருடைய நகைச்சுவைனா எல்லாருக்கும் பிடிக்கும். இவருடைய சினிமா லெகசி பத்தி சொன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் புரியும். ஆனா இவர் ஒரு graphic designer, art and design முறையா படிச்சவருங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு Kollywood Rewindல கிராஃபிக் டிசைனர் பாண்டு அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஆர்ட்ஸ் அண்ட் டிசைன் கோர்ஸ்ல டாக்டரேட் முடிச்சிருக்காரு நம்ம பாண்டு அவர்கள். என்னதான் இவர் டாக்டரேட் முடிக்கிற அளவுக்கு படிச்சிருந்தாலும் ஆரம்பத்துல இந்த கோர்ஸ் வந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம்னு இழுத்துட்டு போவோம், அதனால என்னால் இந்த கோர்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பின் வாங்கியிருக்காரு. அப்புறமா இவருடைய டீச்சர் சொன்ன ஆலோசனைகளை கேட்டு சரி பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சுதான் இந்த கோர்ஸை ஃபுல்லாவே பண்ணி முடிச்சிருக்காரு. தான் எடுத்த கோர்ஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ண பாண்டு அவர்களினுடைய டிசைன்ஸ் பத்தி எல்லாரும் பேசும்போது இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் பெருமையா சொல்ற ஒரு விஷயம், AIADMK கொடியையும் லோகோவையும் டிசைன் பண்ணது நம்ம பாண்டு அவர்கள் தான். 2 இலைகள் கொண்ட இந்த AIADMK அந்த லோகோவை எம்ஜிஆர் அவர்களினுடைய நெறிப்படுத்தலின் கீழே டிசைன் பண்ணியிருக்காரு. அதுவும் மணிக்கணக்கா நாள் கணக்காலாம் கிடையாது, ஜஸ்ட் 1 ஹவர்ல இந்த டிசைனை பண்ணி கொடுத்திருக்காரு. 1960ஆம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய டூரிசம் லோகோவை டிசைன் பண்றாரு. இந்த லோகோக்காக 20,000 ரூபாய் கேஷ் பிரைஸு கூட வின் பண்றாரு. 1960ஆம் ஆண்டுல 20,000 ரூபாய் கேஷ் பிரைஸ்னா அது எவ்வளோ பெருமதியா இருந்திருக்கும்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறமா எங்கே அவள் என்றே மனம் அப்படின்ற ஒரு பழைய பாட்டை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இந்த பாட்டுல ஜெயலலிதா அவர்களுடைய ஒரு போர்ட்ரேட், அதாவது ஒரு பெயிண்டிங் வரும்ல, அதை டிசைன் பண்ணது கூட நம்ம பாண்டு அவர்கள் தானா. இவருடைய ஆர்ட்ஸ் அண்ட் டிசைன்ஸ், இந்த லோகோ கிரியேஷன் இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்த்து செலிப்ரேட் பண்ற ஒரு டிவி சேனல் சன் டிவியினுடைய லோகோவை டிசைன் பண்ணது கூட நம்ம பாண்டு அவர்கள் தானா. சுமார் 250க்கும் மேற்பட்ட கம்பெனிஸினுடைய லோகோஸை நம்ம பாண்டு அவர்கள் டிசைன் பண்ணி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பல அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கான அவார்ட்ஸை டிசைன் பண்ணி கொடுத்திருக்காரு. மாணவன் திரைப்படத்தின் மூலமாக சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள காலடி எடுத்து வச்ச பாண்டு அவர்களினுடைய சினிமா வரலாறும் கூட சொல்லப்பட வேண்டிய ஒரு பெரிய வரலாறு தான். எக்கச்சக்கமான திரைப்படங்கள், ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நம்ம மனசுல நிலைச்சு நிற்கிற பல கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு. என்னதான் இவர் சினிமால ஒரு அறியப்பட்ட பிரபலமான நடிகராக இருந்தாலுமே கூட இவருக்கு சினிமாவை விட இந்த ஆர்ட் அண்ட் டிசைன் அப்படின்ற துறையில தான் அதிக ஆர்வம் இருந்திருக்கு அப்படின்னு கூட சொல்ல முடியும். இவருடைய பல பெயிண்டிங்ஸ், பல படைப்புகள் இன்டர்நேஷனல் எக்ஸிபிஷன்ஸ்ல வைக்கிற அளவுக்கு இவருடைய பெருமை ரொம்ப பெருசு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். திரைப்படத்திலையும் சரி, தன்னுடைய இந்த ஆர்ட் அண்ட் டிசைன் அப்படின்ற கலைத்துறையினூடாகவும் சரி, இவர் ஆரம்பிச்ச பிசினஸ் மூலமாகவும் சரி, பல இடங்கள்ல வெற்றி நாயகனாக இருந்த நம்ம பாண்டு அவர்கள் கொரோனா காலத்துல கொரோனாவினுடைய பாதிப்பு காரணமாக நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சிருந்தாரு.
என்னதான் இன்னைக்கு அவர் நம்ம கூட இல்லை அப்படின்னாலும் இவருடைய கலை படைப்புகளும் சரி, இவனுடைய கலையும் சரி, என்னன்னைக்குமே இவரை வாழ வச்சுட்டு தான் இருக்க போகுது. இன்னைக்கு கோலிவுட் ரிவைண்ட்ல நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஆக்டர், அதே மாதிரி ஒரு கிராஃபிக் டிசைனர், ஒரு ஆர்ட் அண்ட் டிசைன் பண்ணக்கூடிய ஒரு கலைஞர் பாண்டு அவர்களை பத்தி பேச கிடைச்சது ரொம்பவே சந்தோஷம். இதே மாதிரி இதுக்கப்புறம் வரப்போற கோலிவுட் ரிவைண்ட் எபிசோட்ஸ்ல கூட மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட கலைஞர்களை பத்தி பேச போறோம். இந்த வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாம பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இப்பவே YouThamizhaக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படி அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.